Uh, good morning to uh, the Honorable Speaker and the uh, colleague members of the Parliament. Uh, I would like to uh, congratulate you, and I am so proud that uh, uh, from my profession, uh, one of the colleague has become the uh, uh, Honorable Speaker. So I wish you all the very best, and I hope that you will do the necessary things for the. Uh, the government that you are coming from and to the opposite side that we are sitting. Thank you so much. I would like to raise a point of order according to the article uh, section number 19 of the standing order. Uh, this is regarding a public, uh, uh, very important, urgent matter that I have uh, noticed. Um, uh,

ஆனால் உரிய கேபினட் அமைச்சர் முதலாவது வாரத்திலே நாங்கள் இந்த கேள்வி எழுப்பும் பொழுது இது ஒரு கேபினட் மட்டத்திலே எடுக்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை இது தீர்மானம் அவரோ பிரதி அமைச்சருக்கும் எனக்கும் எதிராக இந்த தனிப்பட்ட விரோதமும் இந்த சபையிலே ஒரு பதிலை தந்திருந்தால் வடக்கு கிழக்கிலே இது மட்டக்கிழப்பு மாவட்டத்திலே மைரத்த என்ற என்றம் மற்றும் குறித்து கூட வடக்கு கிழக்கிலே இந்த மேச்சல் தரை சம்பந்தமான பிரச்சனை எல்லா மாவட்டங்களிலே இருக்கு கடந்த காலத்திலே நீங்கள் பார்த்திருப்பீங்க இது ஒரு ஒரு அரசியல் அரசியலான ஒரு பிரச்சனையாக மாற்றப்பட்டு இனங்களுக்கு எதிராக ஒரு முரண்பாடு வளரும் அளவுக்கு வந்து என்னை போன்றோருக்கு எதிராக சில மத தலைவர்கள் வீதியிலே இறங்கி ஆர்ப்பாட்டங்கள் செய்து பொல்லால் அடித்து என்னுடைய முதுகெலும்பை எடுக்க உடைக்க போறேன் எல்லாம் சொன்ன அளவுக்கு இந்த பிரச்சனை வளர்ந்து விட்டது அந்த வகையிலே இந்த மேச்சல் தரை பிரச்சனை சம்பந்தமாக மயிலத்த மடு அதே போல கெவிலியா மடு அதே போல மட்டக்களப்புள்ள உன்னிச்சை மேசைக்கல் மேசைக்கல் பிரதேசம் கருவாச்சோலை இப்படி மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும் பல பிரதேசங்கள்லேயே மேச்சத்தரை பிரிச்சிருக்கு நான் கேட்குறேன் அம்பாரா மாவட்டத்திலேயும் வட்டமாடு என்ற பிரதேசத்திலையும் இருக்குது திருவண்ணமலையிலேயும் இருக்குது அப்போ இந்த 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 மேச்சல் தர இந்த நிலங்களை ஒரு மேச்சத்தரையாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறது தான் நீண்டகாலமாக இந்த பிரச்சினைக்கான நீண்டகாலமாக இருக்கும் இந்த பிரச்சனைக்கான தீர்வு ஆனால் அது வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் பல முயற்சியில் எடுக்கப்பட்டது தயவு செய்து ஒரு சில நிமிடங்களை தாங்க நான் இந்த விளக்கமாக இதை சொல்றதுக்கான காரணம் இந்த பிரச்சனை அரச அதிகாரிகள் மிக இலகுவாக இது ஃபரஸ்ட்டோட சம்பந்தப்பட்டது இல்லை என்றால் ஃபாரஸ்ட் சொல்வார்கள் இது மகாவலியோட சம்மந்தப்பட்டது இல்லாட்டி ஃபாரஸ்ட்டும் மகாவலியும் இரண்டு பேரும் முறைந்து சொல்வார்கள் இது பிரதேச செயலகம் இல்லாட்டி இது அரச ஆனால் இந்த மயிலத்த மடுவை ஒரு உதாரணமாக எடுத்தால் மயிலத்தை மடு இருக்கிற

வேணும் என்று சொல்லியிருந்த அப்ப என்னுடைய முதலாவது கேள்வி நாங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக முதல் இருந்து முதலாவது ஸ்டெப்ல இருந்து மீண்டும் நாங்கள்

ஒரு கூட்டத்தொண்டை ஏற்பாடு செய்யுங்கள் நான் நினைக்கணும் இது கட்சிகளுக்கு அப்பால் பட்டு சென்று இது தமிழ் அரசியல் தரப்பில் இருக்கும் அனைவரும் அக்கறையாக இருக்கும் ஒரு விடயம் அந்த வகையில் இது தொடர்பாக கூட்டத்தை ஏற்பாடு செய்தால் எங்களுடைய முன்மொழிகளில் நாங்கள் தாரம் ஆனால் அது வரைக்கும் அந்த காலப்பகுதி வரைக்கும் நஷ்ட வீடு வழங்குவது கம்பன்சேஷன் இந்த நஷ்ட வீடு வழங்குவது தொடர்பாக இதிலே அத்துமீறி சட்டவிரோதமாக அந்த இடத்திலே குடியேறியிருந்த பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த தரப்பினால் இருநூத்தி எண்பதுக்கு அதிகமான கால்நடைகள் கொல்லப்பட்டனர் நாங்கள் அந்த இடத்துல நான் ஒரு வழக்காளியாக நீதிமன்றம் சென்று ஒரு வழக்கு தாக்கல் செய்து அதிலே பதினொன்று பதிமூன்று பேரை அகற்றுமாறு நீதிமன்ற தட நீதிமன்றம் ஒரு உத்தரவை தந்து அந்த உத்தரவை கூட அரசாங்கம் நடைமுறைப்படுத்தவில்லை இன்று வரைக்கும் அதிலே ஏழு பேர் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிறார்கள் இவர்களால் கொல்லப்பட்ட இந்த பசுக்களுக்கு கடந்த காலத்திலே நஷ்ட வீடு வழங்குவதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர் சொல்லியிருந்தார் ஆனால் அந்த நஷ்டீடு வீடு வழங்குவதற்கு அவங்களுடைய பட்டியலை அனுப்பியும் அந்த நஷ்ட வழங்கவில்லை அது மட்டுமில்லாமல் கெவிலியா மடு என்ற பிரதேசத்திலே ஒரு அடாவடித்தனமான ஒரு பிக்கு அந்த இடத்துல இருந்து அந்த யானை யானவேலிக்கு உள்பட்ட பிரதேசத்திலே அவங்கள் பயிர் செய்து கொண்டு அந்த பயிரை பெரும்பான்மை சமூகத்தை அந்த அந்த பயிரை இடத்துக்கு செல்லும் கால்நடைகளை அடைத்து அந்த கால்நடைகளை சித்திரவதை ஏற்பாடு செய்கிறார் அதே போல இந்த விவசாயத்தில் ஈடுபடுறவர்களுக்கு இந்த நஷ்ட வழங்கும் பொழுது அதோட சேர்த்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இதை சேர்த்து நஷ்டீடு வழங்கக்கூடிய ஒரு ஏற்பாடு இருக்கா என்றால் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவர்களுக்கு பதிவு செய்யறதுக்கு டிசம்பர் மாதம் முதலாம் தேதி இருந்து பத்தாம் தேதி வரைக்கும் தான் காலவாசம் அவகாசம் கொடுத்திருக்கு பெரும் போல வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவர் அந்த வகையிலே இந்த விவசாயிகளுக்கு நஷ்டீடு வழங்குவதற்கு ஏதாவது ஏற்பாடு இருக்கான்றது தான் என்னுடைய ரெண்டாவது கேள்வி மகிதனை எத்துமா வந்தி லபாதீமா சம்பந்தம் கட்டையுதுக்கிறான் நீங்கள் பர்சன்ட் அதால் மட்டும் නි් ිරිතුරක් මේ වෙලාග දෙන්න බැ මේ ප්‍රශ්නයට අදාලව මංිසලකිවවාගේමක සංකීරණ ප්‍රශ්න කාලඇත්තිසි ඇදල එන ප්‍රශ්ණයක් එවගේම සම්වේධී කාරණා තියෙන ප්‍රශ්නයක් ඒ සම්බන්ධ අපි අත්තරම අමාත්‍යංශයක්ක විදිහට අප ප්‍රතිපත්්‍යයනුවන් නිෂ්පාදන ආර්ථකයක් ඇතිකිරීම තම යපේ අරමුණ ඒ අදී පශු සම්පත් සම්බන්ධෙන් අපි ඉතාමත් ඕනෑ කකමින් සවක්කීම බලනවා ඔවන් සඳහා පහසුකන් සැබවීම සඳහාේ රමුණක් තිබෙනවා ඒ අර්තයෙන් මේ ප්‍රශ්නය මෙහි විතරක්ව ව බොෝ තැන්ගවල හම්බුරත් පශය විල න අනුරදුරත්ම මේ ප්‍රශ්න ලතිෙනවා ත්‍රුණුභූමි ගවයන් ඇතිරම සඳහවුගේ ආහර සඳහ තරුණූමි ව කිරම සම්බන්ධ මේ සම්බන්ධ අපී ස්තර විසු මක් ලබාදීමට. මේ පාර්ෂයක් ආයතන කීපයක් තිබෙනවා ඒ ආයතන ගන්දුනු කරමින් සාකච්ඡා කරමින්. ස්තිරවිස වක් ලබාදීම සඳහපී ඕනෑ කමෙන් ඉවා අමාතංශක දිල ඒ සඳහා කටයුතු කරන කියෙ තු තර දෙනුදන කැමතිීම ඇතුමගේඇම ගොඩක්රුණු කියෙන ඒ සම්මධෙන් ඇතරම මට මේ ප්‍රශ්න අදාල ප්‍රමණ මට උත්තර දෙන්නනැළලුවන්. ඒසීමා ඇතුළේ අපි අමාතංශක විදිමකට අදාල පීවරං ගන්න කැමැතිගල කියන්න බොමසිල. හතර ගරෝහන බණ්ඩාර මන්ත්‍රතුමා කෘෂ්කාරම පස්සම්පත් ඉඩම් හා වාරිමාර්ග අමාත්‍යමාගෙන් ඇසීමට. கதாநாயகத்துவணி கரு கதாநாயகத்துவணித்துமா ஆன லஸ்னி ஐக்கிய மக்கள் கூட்டணி சார்பாக தமிழ் போக்கூட்டணி சார்பாக எங்களது இனிய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் மகிழ்ச்சி அடைகின்றேன் இந்த நாடு சபாநாயகரவர்களே சிங்கள சகோதரர்கள் தமிழ் சகோதரர்கள் கொள்ளை ஈழத்தமன் சகோதரர்கள் வளையத்தமிழ் சகோதரர்கள் அதே போல முஸ்லீம் சகோதரர்கள் வாழ்கின்ற நாடு அதே போல் சிங்கள மொழி தமிழ்மொழி ஆங்கில மொழி பேசப்படும் நாடு பௌத்தம் இந்து இஸ்லாம் கிறிஸ்தவம் ஆகிய மதங்கள் நிறைவேற்று நாடு ஆகவே இந்த பன்மைத்துவம் இந்த பாடப்படுத்தேயும் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது அதை மனதிலே கொண்டு ஆளும் கட்சி எதிர்கட்சி வேதங்கள் அல்லாமல் எல்லோருக்குமே தம் வாய்ப்புகள் அழைத்து எங்களை பாதுகாவலராக நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதை நான் எதிர்பார்க்கிறேன் மீண்டும் உங்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி ரிஷாத் பதுதீன் ரிஷாட் பதுமா கௌரவ சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற உங்களுக்கு எனது வாழ்த்துக்களை எனது கட்சி அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய அதே போல் எதிர்கட்சி சார்பாக உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் பெரும்பான்மை கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கத்துடைய சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீர்கள் ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே இரண்டாவது சபாநாயகராக இந்த பாராளுமன்றத்திலே வந்திருக்கின்ற நீங்கள் ஒரு வைத்தியராக இருக்கிறீர்கள் எனவே தாங்கள் தங்களுடைய காலத்துக்குள்ளே செயல்படுகின்ற பொழுது எல்லா கட்சிகளையும் எல்லா உறுப்பினர்களையும் சமமாக மதித்து ஒரு நேர்மையான செயல்பாட்டை முன்னெடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி கஜேந்திரமா Honorable Speaker, I'd like to take this opportunity to congratulate you. Uh, but at the same time, I, I must also say that I don't envy your, or your job because uh, you are a member of a party that has uh, just been elected with over a two thirds majority. And uh, uh, coming from that party and taking up the position of Speaker means that you must disregard that mandate to some extent. Because your job here today is not about that mandate, uh, but rather to safeguard the uh, interests of every single member of parliament uh, and also uh, be fair, uh, disregarding uh, those mandates, to be fair by all parties uh, present in this parliament. Uh, in that respect, I would like to urge you to learn. From the mistakes of the previous parliament, which also had a two-thirds majority, uh, but where minor parties were not given adequate, uh, adequate hearing, adequate uh, chances, uh, because the previous parliament uh, chose to stick to a outdated standing orders, uh, not uh, reflecting the reality of uh, this parliament's, particularly the opposition's composition, and I urge you, because ultimately it is you. Who uh, will be the custodian of the standing orders? You are the protector of the standing orders. You are the final interpreter, the arbiter of the standing orders. And I urge you to show that flexibility and progressiveness uh, when you make the rulings uh, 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 from uh, after hearing the views of this uh, uh, this house. Uh, if you be fair, uh, you can be assured of the Tamil National People's Front's fullest support. Thank you.